ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
நடைபாதை வியாபாரிகளின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்திய பிரதமரின் ஸ்வநிதி எனப்படும் சாலையோர வியாபாரிகளுக்கான சுயசார்பு நிதியுதவி திட்டம் குறித்து இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இந்தியாவின் நகர்ப்பகுதிகளில் முறைசாரா பொருளாதாரத்தின் முக்கிய அங்கமாக திகழ்வது நடைபாதை சிறு வியாபாரிகள்தான். நடைபாதை ஓரங்களில் தள்ளுவண்டிகள் மூலமும் வீதிதோறும் சென்றும் காய்கறி, பழங்கள், பொம்மை போன்ற சிறுவர்களுக்கான விளையாட்டுச் சாமான்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜவுளி போன்றவற்றை விற்பனை செய்வோர், முடி திருத்தும் கடை நடத்துவோர், காலணி தைப்பவர்கள், சலவை தொழிலாளர்கள், சிறிய அளவிலான உணவுக் கடைகள் நடத்துவோர் அவரவர் வாழ்வாதாரத்தை உறுதி செய்து கொள்வதோடு மட்டுமன்றி தினசரி வருமானம் அல்லது குறைந்த வருமானம் பெறும் கோடிக்கணக்கான மக்களுக்கும் பேருதவியாக திகழ்கின்றனர். அத்தகைய நடைபாதை வியாபாரிகளுக்கு உதவும் விதமாக மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சகத்தால் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி இத்திட்டம் தொடங்கப்பட்டது. குறிப்பாக கோவிட் ஊரடங்கு காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நடைபாதை வியாபாரிகள் தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள தேவையான மூலதனத்தை குறைந்த வட்டியில் வழங்கும் நோக்கத்துடன் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஓராண்டு காலத்திற்குள் மாத தவணையாக திருப்பிச் செலுத்தும் வகையில் கடன் வழங்கப்படுகிறது. மிக குறைந்த வட்டியான 7% வட்டியில் சுலபமான முறையில் வழங்கப்படும் இந்த கடனை பெற உத்தரவாதம் ஏதும் தேவையில்லை. வழக்கமான கடன்களைப் போல இந்த கடனுக்கு விண்ணப்ப பரிசீலனை கட்டணமும் கிடையாது. கடன் தொகையை பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள் ஏதும் கிடையாது. தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்கள், சாதனங்கள் வாங்கவும் வாடகை செலுத்தவும் இந்த கடன் தொகையை பயன்படுத்திக் கொள்ளலாம். கடனுக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு ஏதும் கிடையாது. தொழிலில் ஆர்வமுள்ள, முன்னேற விரும்பும் எந்த வயதினரும் விண்ணப்பிக்கலாம். வேறு திட்டங்களின் கீழ் கடன் பெற்றிருந்தாலும் இந்த திட்டத்தில் கடன் பெற தடை ஏதும் இல்லை. வியாபாரிகள் தங்களுக்கு அருகிலுள்ள வங்கி அல்லது குறு நிதி நிறுவனங்களுக்கு நேரில் சென்றோ அல்லது இந்த நிறுவனங்களின் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் அல்லது பிரதிநிதிகளை அணுகி விண்ணப்பிக்கலாம். இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி ஸ்வநிதி திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அமைப்பாக செயல்படுகிறது. வணிக வங்கிகள், கிராமிய வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், குறு நிதி நிறுவனங்களில் இந்த கடனுதவி வழங்கப்படுகிறது. நடைபாதை வியாபாரிக்கான அடையாள அட்டையுடன் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், வருமான வரி நிரந்தர கணக்கு எண், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி அளிப்பு திட்ட அடையாள அட்டை போன்றவற்றில் ஏதேனும் ஒரு ஆவணம் இருந்தால் போதுமானது. கடன் தொகையை முன்கூட்டியே திருப்பிச் செலுத்துவோர் கூடுதல் தொகை ஏதும் செலுத்த தேவையில்லை. கடன் தொகை அனுமதிக்கப்பட்ட 30 நாட்களுக்குள் விண்ணப்பதாரர்களுக்கு நடைபாதை வியாபாரி என்பதற்கான தற்காலிக அடையாள அட்டையும் வழங்கப்படும். ஒட்டுமொத்த கடன் விண்ணப்ப பரிசீலனையும் செல்போன் செயலி மற்றும் இணையதளம் வாயிலாக மேற்கொள்ளப்படுகிறது. இதனால் வியாபாரிகள் தங்களது விண்ணப்பம் குறித்த நிலையை எளிதில் அறிந்து கொள்ள முடியும். விண்ணப்ப படிவம் உரிய ஆவணங்களுடன் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டிருந்தால் 30 நாட்களுக்குள்ளாக பரிசீலிக்கப்பட்டு கடன் தொகை விடுவிக்கப்படும். நடைபாதை வியாபாரிகளின் வாழ்வாதார பாதுகாப்பு மற்றும் முறைப்படுத்துதல் சட்டம் 2014இல் இடம்பெற்றுள்ள விதிமுறைகளை வெளியிட்ட தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி உள்ளிட்ட 33 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த நடைபாதை வியாபாரிகள் மட்டுமே இத்திட்டத்தை பெற தகுதியுடையவர்களாவர். நடைபாதை கடைகளை நடத்துவதற்காக உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து சான்றிதழ் அல்லது அடையாள அட்டை பெற்றவர்கள் சான்றிதழ் பெறாவிட்டாலும் நடைபாதை வியாபாரிகள் கணக்கெடுப்பில் இடம்பெற்றவர்கள் மற்றும் கணக்கெடுப்பிற்கு பிறகு தொழில் தொடங்கி சான்றிதழ் பெறுவதற்காக உள்ளாட்சி அமைப்புகளால் பரிந்துரை கடிதம் வழங்கப்பட்டவர்களுக்கு வங்கிகள் மூலம் கடனுதவி வழங்கப்படுகிறது. இந்த கணக்கெடுப்பின்படி நாடு முழுவதும் சுமார் 50 லட்சம் நடைபாதை வியாபாரிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 8,49,000 நடைபாதை வியாபாரிகளும், அதற்கு அடுத்தபடியாக மத்திய பிரதேசத்தில் 7,04,000 பேரும், தலைநகர் தில்லியில் 72,457 வியாபாரிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சிக்கிம் மாநிலத்தில் நடைபாதை வியாபாரிகள் கண்டறியப்படவில்லை. இவர்களது உடனடி மூலதன தேவைகளுக்காக முதலில் 10,000 ரூபாய் வரை வங்கிக் கடனுதவி வழங்கப்பட்டது. கடனை முறையாக திருப்பிச் செலுத்துவோர் மற்றும் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே செலுத்துவோருக்கு கடனுக்கான வட்டியில் 7% தள்ளுபடியும், இரண்டாவது மற்றும் மூன்றாவது கட்டமாக தொழிலை மேம்படுத்துவதற்காக முறையே 20,000 ரூபாய் மற்றும் 50,000 ரூபாய் வரையும் கடன் வழங்கப்படுகிறது. மகளிர் சுய உதவிக் குழுவினர், இந்திய தேசிய நடைபாதை வியாபாரிகள் சங்கம் மற்றும் சமுதாய அமைப்புகளின் உறுப்பினர்களுக்கும் கடந்த டிசம்பர் மாதம் வரை கடனுதவிக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இது தவிர டிஜிட்டல் பரிவர்த்தனை மேற்கொள்வோருக்கு ஆண்டுக்கு 1,200 ரூபாய் கேஷ்பேக் சலுகையாக வழங்கப்படுகிறது. முதற்கட்ட கடனை முறையாக திருப்பிச் செலுத்தி கூடுதல் மூலதன கடனாக 50,000 ரூபாய் வரை பெற்றவர்கள் அதனை 18 மாதங்களிலிருந்து 36 மாதங்களுக்குள் திருப்பிச் செலுத்த அவகாசம் அளிக்கப்படுகிறது. இவர்களுக்கு 11.3% வட்டியில் கடன் விநியோகிக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற்றவர்கள் 2028 மார்ச் மாதம் வரை வட்டிச் சலுகைகளை பெற அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் 10,000 ரூபாய் கடனுதவி பெறும் ஒருவர் வட்டியுடன் சேர்த்து மாதாந்திர தவணைத் தொகையாக 946 ரூபாய் அளவிற்கு திருப்பிச் செலுத்த வேண்டும்.
அதன்படி 12 மாதங்களில் மொத்தம் 1348 ரூபாய் வட்டியாக செலுத்த வேண்டியிருக்கும். இதில் கடனை முறையாக திருப்பிச் செலுத்துவோருக்கு 7% வட்டி தள்ளுபடி திட்டத்தின் கீழ் 402 ரூபாய் தள்ளுபடி கிடைக்கும். அத்துடன் டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கான 1200 ரூபாய் கேஷ்பேக் தொகையையும் சேர்த்தால் 1602 ரூபாய் சலுகை கிடைக்கும். அதாவது கடனை நேர்மையாகவும் முழுமையாகவும் திருப்பிச் செலுத்தும் போது வாங்கிய தொகையை விட சுமார் 300 ரூபாய் குறைவாக 9700 ரூபாய் செலுத்தினாலே போதும். பயனாளியின் அடையாளத்தை உறுதி செய்வதன் வாயிலாக இத்திட்டத்தை செயல்படுத்துவதில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த கடன் உதவியை வழங்குவதற்காக தில்லி உள்ளிட்ட இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தில்லியில் துணைநிலை ஆளுநர் திரு வி.கே. சக்சேனா, அப்போதைய நிதித்துறை இணையமைச்சர் திரு பகவத் கிருஷ்ணாராவ் காரத் ஆகியோர் முன்னிலையில் நடத்தப்பட்ட சிறப்பு முகாமில் மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி ஒரே நாளில் 10,000 நடைபாதை வியாபாரிகளுக்கு கடன் உதவிகளை வழங்கினார். அதன்பின் பிரதமர் திரு நரேந்திர மோடி 2024 மார்ச் மாதம் 14ஆம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் உள்ள 1 லட்சம் நடைபாதை வியாபாரிகளுக்கு கடன் உதவிகளை வழங்கினார். இந்த திட்டம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தமது சமூக வலைதள பதிவில், சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருக்கும் அதிகாரமளிப்பதென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதிப்பாட்டின் அடிப்படையில் நடைபாதை வியாபாரிகளின் நலனுக்காக ஸ்வநிதி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள மக்கள் அனைவரும் வளர்ச்சியடையும் போதுதான் நாடு வளர்ச்சி அடையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறு வியாபாரிகளை சுயசார்பு அடையச் செய்யும் இத்திட்டம் புதிய இந்தியாவை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற்று அதனை முறையாக திருப்பிச் செலுத்திய நடைபாதை வியாபாரிகளை மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் விருது வழங்கி சிறப்பித்தார். பெரிய மாநிலங்களைப் பொறுத்தவரை ஸ்வநிதி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய மாநிலமாக மத்திய பிரதேசம் திகழ்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசமும் மூன்றாவது இடத்தில் பஞ்சாப் மாநிலமும் உள்ளன. சிறிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் லடாக் முதலிடத்தையும் புதுச்சேரி இரண்டாவது இடத்திலும் உள்ளன. மலைப்பிரதேசங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் அஸ்ஸாம் முதலிடத்தை பெற்றுள்ளது. 19 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சிகளில் தில்லி மாநகராட்சி முதலிடத்தையும், பெங்களூரு மாநகராட்சி இரண்டாவது இடத்தையும், அகமதாபாத் மாநகராட்சி மூன்றாவது இடத்திற்கான விருதையும் பெற்றன. 1 லட்சம் முதல் 10 லட்சம் வரையிலான மக்கள் தொகை கொண்ட மாநகரங்களில் மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜயினி முதலிடத்தையும், மகாராஷ்டிராவின் சோலாப்பூர் இரண்டாவது இடத்தையும், கேரளாவின் திருவனந்தபுரம் மாநகராட்சி மூன்றாவது இடத்திற்கான விருதுகளை பெற்றுள்ளன.
வங்கிகளை பொறுத்தவரை கனரா வங்கி ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் அதிக கடன்களை வழங்கி சாதனை படைத்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக பாரத ஸ்டேட் வங்கி அதிக கடன்களை வழங்கியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் ஸ்வநிதி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்கான சிறப்பு விருதை பெற்றுள்ளது. இதுவரை ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் வரப்பெற்ற 1,14,87,506 விண்ணப்பங்களில் 98,64,163 விண்ணப்பங்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டு 13,773 கோடியே 85 லட்சம் ரூபாய் அளவிற்கு கடன் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. 45,45,319 பேர் கடன் தொகையை திருப்பிச் செலுத்தியுள்ளனர். சராசரியாக 21 நாட்களுக்குள் கடன் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. வட்டி தள்ளுபடியாக 259 கோடியே 27 லட்சம் ரூபாயும், டிஜிட்டல் பரிமாற்றத்திற்கான கேஷ்பேக் தொகையாக 164 கோடியே 77 லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. 40,18,725 வியாபாரிகள் டிஜிட்டல் விற்பனையில் ஈடுபட்டுள்ளதாகவும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இதுவரை 68 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக 2025-26 பட்ஜெட் உரையில் தெரிவித்துள்ள மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், இதன் மூலம் சிறு வியாபாரிகள் அதிக வட்டி கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலிருந்து விடுபட்டிருப்பதாக கூறியுள்ளார். மேலும் ஸ்வநிதி திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுவதால் இத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டு நடைபாதை வியாபாரிகளுக்கு கூடுதல் கடனுதவி வழங்கும் விதமாக மாற்றியமைக்கப்பட இருப்பதாகவும் அவர் அறிவித்துள்ளார். UPIயுடன் இணைந்த கடன் அட்டைகளை பயன்படுத்தி 30,000 ரூபாய் வரை கடனுதவி பெற வகை செய்யப்படும் என்றும் நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். யாருடைய உத்தரவாதமுமின்றி எளிமையான முறையில் தேவைப்படும் நேரத்தில் கிடைக்கும் கடனுதவி மூலம் நடைபாதை வியாபாரிகள் தங்களது தொழிலை மேம்படுத்தி அல்லது விரிவுபடுத்தி அதிக வருவாய் ஈட்ட வழிவகை ஏற்படுவதுடன், அவர்கள் கடனை நேர்மையாக திருப்பிச் செலுத்தி அதனை மூலதனமாக்கும்போது சுயசார்பு அடைகின்றனர். முன்பு கந்துவட்டி அல்லது தனியார் நிதி நிறுவனங்களில் அதிக வட்டிக்கு கடன் பெற்று அதனை திருப்பிச் செலுத்துவதற்கே புதிய கடன் வாங்க வேண்டிய நிலையில் இருந்த சிறு வியாபாரிகளுக்கு பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. அத்துடன் நடைபாதை வியாபாரிகளையும் முறையான நிதிச் சேவை நடைமுறையில் ஒருங்கிணைக்கவும் இத்திட்டம் உதவிகரமாக அமைந்துள்ளது. இது சிறு வியாபாரிகளை ஊக்குவித்து அவர்கள் தங்களது தொழிலை விரிவுபடுத்தும்போது தாங்கள் வருவாய் ஈட்டுவதோடு மட்டுமின்றி பிறருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கவும் வகை செய்கிறது. வங்கிக் கடனை திருப்பிச் செலுத்த 12 மாத கால அவகாசம் என்பதும் வியாபாரிகள் நிதி நெருக்கடியிலிருந்து மீண்டு சமுதாயத்தில் தன்மானத்தோடு வாழ பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் வழிவகுக்கிறது.